இந்த வீடியோவில் பால் கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுங்கிறது பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் ஈஸியான மெத்தடில் செஞ்சிடலாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஒரு கப்பு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேங்க. இது வந்து இடியாப்ப மாவு, கொழுக்கட்டை மாவு, அப்புறம் கடையிலே பேக்கெட்டில் விற்கும் பார்த்திங்களா பச்சரிசி மாவு, எது வேணாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து இது வந்து ரேஷன் அரிசியில் உள்ள பச்சரிசியில் உள்ள மாவு வந்து எடுத்திருக்கேன். அது கூடவே கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து நல்லா கொதிக்கிற வெந்நியை வந்து ஊற்றுங்க. பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது. வெந்நி ஊற்றி இந்த மாதிரி நம்ம ஸ்பூனில் பின்னாடி கரண்டி வச்சு இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கலாம். ஏன்னா நம்ம கையால் தொட முடியாது, ரொம்பவே சூடாக இருக்கும். அதனால தான். இப்போ ஒரு கப்புலேருந்து 1.25 கப் அளவுக்கு தண்ணி தேவைப்படும். நம்ம எடுத்துருக்க அந்த மாவை பொறுத்து தாங்க. போட்டு நல்லா வந்து என்ன செஞ்சுக்கலாம்னா பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம கையை வச்சு பிசைஞ்சிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா உருட்டி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா சாஃப்டாக இருக்கணும். நமக்கு வந்து உருண்டை பிடிச்சா உருண்டை பிடிக்கிறதுக்கு வரணும். அந்த அளவுக்கு பிசைஞ்சிக்கோங்க. ரொம்ப தண்ணியாக மட்டும் பிசைஞ்சிடாதீங்க, ஓகேங்களா? இப்போ நம்ம கையில் கொஞ்சமாக நெய் அல்லது எண்ணெய் ஏதாவது தேய்ச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக உருண்டைகளாக நம்ம வந்து பிடிச்சி எடுத்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு பிடிங்க. அப்போ தான் நல்லா அந்த பால் கொழுக்கட்டை சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இன்னொரு மெத்தட்லேயே நம்ம வந்து உருண்டை பிடிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் மாவு எடுத்து கையால் இந்த மாதிரி தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் குட்டி குட்டியாக அப்படியே எடுத்து எடுத்து நம்ம வந்து உருண்டை பிடிச்சி போட்டுக்கலாம். இந்த மெத்தடில் நம்ம செய்யும்போது ரொம்பவே ஈஸியாக நிறையா வந்து டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். நம்ம ஒவ்வொன்றா எடுத்து எடுத்து உருட்டுறதுக்கு ரொம்ப டைம் ஆகும். அதனால தான் இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம தேங்காய் பால் வந்து எடுத்துக்கலாங்க. தேங்காய் நறுக்கி போட்டிருக்கேன். அது கூடவே வந்து ஒரு 2-3 ஏலக்காய் போட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மொதல் பால் திக்கான தேங்காய் பால் முதல் பால் நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அதே சக்கையை மறுபடியும் வந்து மிக்சி ஜாரில் போட்டு ஒரு 2 கப் அளவுக்கு தண்ணியை ஊற்றி அதையும் நம்ம வந்து வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து ரெண்டாவது தேங்காய் பால். இப்போ நம்ம அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தை வச்சு நம்ம ரெண்டாவது தேங்காய் பால் எடுத்துருக்கோம் பார்த்திங்களா, அதை வந்து ஊற்றிக்கலாம். அது லைட்டாக கொதி வந்ததும் நம்ம வந்து உருண்டைகள் வச்சுருக்கோம் பார்த்திங்களா, பிடிச்சி வச்சுருக்கோம்ல, அதை வந்து ஒவ்வொன்றா எடுத்து போட்டுக்கோங்க. மொத்தமாக அப்படியே முழுசாக தட்டிடக்கூடாது. அதே மாதிரி தேங்காய் பால் கொதிக்க ஆரம்பிக்கும் போது தான் நம்ம வந்து போடணும். கொதிக்கிறதுக்கு முன்னாடியே போட்டாலும் நமக்கு வந்து கரைஞ்சி போயிடும். இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன டிப்ஸு தாங்க. நம்ம கையால் ஒவ்வொன்றா எடுத்து போடணும். இல்லைன்னா மொத்த மொத்தமாக 2 3 4 5ன்னு அப்படியே சேர்ந்து சேர்ந்து ஒட்டி பிடிச்சிக்கிடும். அதனால தான் சொல்கிறேன்.
இப்போ கொஞ்சம் அது வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து காய்ச்சின பாலை வந்து அது கூட சேர்த்துருக்கேங்க. பச்சை பால் வந்து சேர்க்கலை, ஏன்னா ஒரு வேளை திரிஞ்சு போயிடக்கூடாது பார்த்திங்களா, அதனால தான் காய்ச்சின பாலை அது கூடவே சேர்த்துருக்கேன். இது என்னதுன்னா நம்ம அந்த பச்சரிசி மாவு நம்ம பிடிச்சி வச்ச இந்த மாவு பிசைஞ்சு பார்த்திங்களா பாத்திரம், அந்த பாத்திரத்தில் கொஞ்சமாக மாவு இருந்துச்சுன்னா அதை வந்து தண்ணியில் கொஞ்சம் கரைச்சிட்டு இந்த மாதிரி நம்ம வந்து ஊற்றிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு ஸ்பூன் பச்சரிசி மாவை போட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி கரைச்சி அந்த மாதிரினாலும் சேர்த்துக்கலாம். லைட்டாக கிண்டி விட்டுக்கோங்க. ஏன்னா வந்து நம்ம மாவெல்லாம் சேர்த்தாச்சு, நம்ம வந்து கீழேயும் திடீர்னு பிடிக்க ஆரம்பிக்கும். அதனால் அப்பப்போ இடையில இடையில கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா வெந்து வரட்டும். ஒரு 10லேருந்து 12 நிமிஷத்துக்குள்ளேயே நல்லா நமக்கு வந்து வெந்து வந்துடும். அது நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து சீனி சேர்த்துக்கலாம். நான் வந்து சீனி தாங்க சேர்த்துருக்கேன், வெல்லம் கூட இதில் வந்து நம்ம சேர்க்கலாம். ஒரு கப்பு மாவு எடுத்துருக்கிறதுக்கு ஒரு கப்பு நான் வந்து சீனி போட்டிருக்கேன். இது வந்து நல்லா தித்திப்பாக இருந்துச்சுது. நீங்கள் கொஞ்சம் நார்மலாக சாப்பிடுவீங்க அப்படின்னா 3/4 கப்பு சீனியே கரெக்டாக இருக்கும். தித்திப்பாக சாப்பிட்றவங்கன்னா ஒரு கப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதுவும் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம மொதல் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதை வந்து ஊற்றிக்கலாம். நல்லா ஜீனிலாம் கரைஞ்சி திக்கானதுக்கப்புறம் கடைசியில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. நமக்கு சூப்பராக நமக்கு வந்து பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிரும்.
நான் சொன்ன இந்த சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். நமக்கு பால் கொழுக்கட்டை கரைஞ்சி போகாமல் சூப்பராக பெர்ஃபெக்டாக வரும். பிகினர்ஸ் கூட வீட்டில் ஈஸியாக இருந்து செஞ்சிடலாம். வீட்டில் இருக்கிற அரிசி மாவே போதுங்க. சூப்பரான நமக்கு ஸ்வீட் வந்து வீட்டிலே ஈஸியாக ஆரோக்கியமான முறையில் செஞ்சிடலாம். இது வந்து சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்குங்க. பால் கொழுக்கட்டை வேண்டான்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.